ஜூலை இருபத்தி நாலு ஆடி அமாவாசை அன்றைய தினம் நிலவாசல்ல இதை மறக்காம வச்சிங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் பணம் வரும். அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரும். நிலவாசல்ல இதை வச்சிங்கன்னா யோகம், அதாவது ராஜயோகம் உங்களுக்கு உண்டாகும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவலானது உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் முருக பக்தராக இருந்தால் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலையிலேயே மூணு மணிக்கே ஆரம்பிச்சிருது. அடுத்த நாள் இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒன்னு நாற்பத்தி எட்டு வரையும் இருக்கு. அப்ப இருபத்தி நாலாம் தேதி முழு அமாவாசை திதி இருக்கு. அன்றைய தினம் பகல் பொழுது முழுவதுமே உங்களுக்கு அமாவாசை திதி இருக்கு. அதனால நீங்க இந்த பசுமாட்டுக்கு, காகத்துக்கு, இல்ல நீங்க இல்லாத ஏழை எளியவருக்கு என்ன படையலிடுவது, எது செஞ்சாலும் சரி, தர்ப்பணம் கொடுப்பது எல்லாமே அன்றைய தினம் முழுவதுமாக நீங்க செய்யலாம். அடுத்து ராகு காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதியம் ஒன்றரை டு மூணு. அதனால படையலிடுவது இதெல்லாம் செய்யறவங்க இந்த மதியம் ஒன்றைக்கு முன்னதாகவே செஞ்சிருங்க. ஏன்னா இந்த ஒன்றரை டு மூணு வந்து ராகு காலங்கிறதுனால. அதே போல யமகண்டம் பாத்தீங்கன்னா காலையில ஆறு டு ஏழரை. அப்ப அந்த நேரத்துக்கு பிறகு காலையிலேயே நீங்க வந்து சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லி படையலிட்டு சாமி கும்பிடாதீங்க. ஆறு டு ஏழரைக்குள்ள, ஏழரை மணிக்கு மேல நீங்க படையலிடலாம். இந்த காகத்துக்கு கொடுப்பது, பசுமாட்டுக்கு கொடுப்பது எல்லாமே இந்த நேரத்துல வேண்டாம். நீங்க மற்றபடி இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம்.
மூணு அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பானது. மகாலய அமாவாசை புரட்டாசியில் வர்றது, ஆடி அமாவாசை, தை அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறனாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் வழிபாடு, மந்திர ஜபம், இது மாதிரி பரிகார பூஜைகள் இதெல்லாம் செய்யறதுனால அதனுடைய பலனானது அதிகப்படியாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அமாவாசை நாளில் பித்ருலோகத்திலிருந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும். அதே போல் இந்த பரிகாரங்களுக்கும் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறாங்க. இந்த நாட்களில் பித்ருக்களுக்கு படையலிட்டு அவங்கள நினச்சி வழிபடுவதால் அவங்க மனம் மகிழ்ந்து அவங்க நமக்கு ஆசி தருவார்கள். அதனால நம்முடைய சந்ததிகள் வந்து நலமோட வாழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதற்கு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. நீங்கள் புது விளக்காகவும் இருக்கலாம், இல்லை பழைய விளக்காகவும் இருக்கலாம். இப்போ நமக்கு சந்திர பகவானோடு தொடர்புடையது இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள். அதுலேயும் முக்கியமானது வெண்கடுகு. இது வந்து பௌர்ணமி, அமாவாசை இதிலெல்லாம் வந்து தாந்திரீக பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் இதெல்லாம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுது. திருஷ்டி நீக்கக்கூடிய பேராற்றல் இந்த வெண்கடுகுக்கு இருக்கு. வீட்லையும் சரி, தொழில் ஸ்தாபனங்கள்லையும் சரி இந்த வெண்கடுகை வந்து சுத்தி போடுவாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதர்வண வேத பாடங்கள்ல இந்த வெண்கடுகை பற்றிய சிறப்புகள் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. நம்மையும் நம்ம சுத்தியும் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகளை, துஷ்ட சக்திகளை போக்கக்கூடியது, கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது இந்த வெண்கடுகு. அதனால இந்த வெண்கடுகை நம்ம எடுத்துக்குவோம். இந்த வெண்கடுகு நிறைய பேர்த்து வீட்டில் வச்சிருக்க மாட்டீங்க. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா இந்த வெண்கடுகு கிடைக்கும். சும்மா கொஞ்சமாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் போதும். இந்த வெண்கடுகு சாம்பிராணியில் வந்து போடுவாங்க. இந்த வெண்கடுகு புகை வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னா அதனுடைய புகைக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் தீய சக்தியும் நம்ம வீட்டை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து இந்த வெண்கடுகை நம்ம வாங்கி வச்சுக்கணும். இதை வச்சு நம்ம சாம்பிராணி போடுவது எப்படி அப்படிங்கிறத ஒரு தனி பதிவாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ அதற்கு அடுத்தாப்புல நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இந்த மிளகு வந்து ஆன்மீக பரிகாரங்களுக்கு நிறைய இதுக்கு நமக்கு பயன்படுத்தப்படுகிறது. கால பைரவருக்கு நம்ம ஒரு மிளகு விளக்கு போடுவோம். ஒரு சிகப்பு துணியில் மிளகை வச்சு அதை வந்து ஒரு முடிச்சா கட்டி அஷ்டமி அன்று நம்ம விளக்கு போடுவோம். இது மாதிரி போடும்போது நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள், கண் திருஷ்டி, பொறாமை இதனால் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் போக்கக்கூடியது. காலபைரவர் நம்மளை எப்பவுமே நமக்கு துணையாக இருந்து நம்மளை வழி நடத்துவார். எந்த ஒரு விபத்தும் எதுவும் நமக்கு வராமல் காப்பாற்றுவார் அப்படின்னு அந்த மிளகை வந்து நம்ம நிறைய பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இப்போ இந்த மிளகு தான் எடுத்துக்க போகிறோம். இது ஏழு, ஒம்பது இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த மிளகை வந்து எடுத்துக்குங்க. அஞ்சு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் எடுத்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதற்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது வெண்குங்கிலியம். இந்த வெண்குங்கிலியம் அப்படிங்கிறதும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாந்திரீக பரிகார பொருள். ஆன்மீக சக்திகளை வரவழைக்கக்கூடிய, எதிர்மறை சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு பூஜை வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பொருள். இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நல்ல வாசனை இருக்கும். இதுவும் சாம்பிராணியில் போடக்கூடிய ஒரு பொருள். வெண்குங்கிலியம் எதற்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த இன்றைய தினம் சந்திர பகவானுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த வெண்கடுகு, வெண்குங்கிலியம் இதெல்லாம் எடுத்துக்கிறோம். இது வந்து தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை விரட்ட உதவக்கூடியது. இதையும் நம்ம சாம்பிராணியில போடுவோம். இந்த சாம்பிராணியில இருந்து வரக்கூடிய வாசனை வந்து அப்படியே நம்ம மனசை அமைதிப்படுத்தி நல்ல எண்ணங்களை வந்து நமக்கு தூண்டும். இதுவும் நாட்டு மருந்து கடையில போனீங்க அப்படின்னா கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வச்சிருக்கணும். நம்ம வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள் நம்ம வீட்டை விட்டு போகணும் அப்படின்னா இந்த பொருட்கள்லாம் வீட்டில் எப்பவும் இருக்கணும். நீங்கள் ரொம்ப வாங்க முடியலனாலும் உங்களுக்கு எவ்வளவு வாங்க முடியுமோ போய் கேட்டு ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை வாங்கி வச்சுக்குங்க. இது வந்து இப்படி கல்கண்டு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்குங்க. ஒரு கல்லை வச்சு குத்தி நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கி வச்சுக்குங்க. இப்போ நமக்கு வந்து இது அப்படியே கல்கண்டு மாதிரி இந்த டைமண்ட் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இப்படியே நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அகல் விளக்கை எடுத்துக்குங்க. அதில் இந்த வெண்கடுகை போட்டுக்குங்க. அதன் மேலே இந்த வெண்குங்கிலியத்தை வச்சுக்குங்க. அது மேலே இந்த அஞ்சு மிளகோ ஏழு மிளகோ அதை வச்சுக்குங்க.
இதில் சொல்லப்பட்டுள்ள பொருட்கள் அனைத்துமே சந்திர பகவானோடு தொடர்புடையதுன்னு சொன்னேனே, அப்போ பௌர்ணமிக்கு தான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த அமாவாசை தினத்தில் சந்திர பகவான் தேய்ந்து காணப்படுகிறார். பௌர்ணமி நாளில் சந்திர பகவான் பொலிவோடு முழு பிரகாசமாக தெரிகிறாரு. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டு நாட்களுமே சந்திர பகவானுக்கு தொடர்புடையது. இந்த அமாவாசை நாளில் சந்திர பகவான் எப்படி தேய்ந்து பொலிவிழந்து காணப்படுகிறார், அன்றைய தினத்தில் நம்ம சுத்தி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் அமாவாசை தினங்களில் இந்த பூசணிக்காவை உடைக்கிறது, அப்புறம் சுத்தி போடுவது, உப்பை சுற்றி போடுவது, எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுவது, இது மாதிரி நிறைய நம்ம வந்து திருஷ்டி கழிப்பதை நம்ம செய்வோம். இப்போ இந்த பொருட்களை வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் நிலவாசலில் வச்சிருங்க. ஆறு டு ஏழு நீங்கள் வைக்க வேணாம். குரு ஓரையாக இருந்தாலும் நான் ஏற்கனவே சொன்னேன், நேரம் வந்து நமக்கு சரியாக இல்லை, யமகண்டம், அதனால் வைக்க வேணாம். ஆறு மணிக்கு முன்பாக நீங்கள் வச்சிருங்க. அதே போல் மாலை ஆறு மணிக்கு மேலே இல்லை இரவு நீங்கள் படுக்க போகும் முன்போ
அந்த வெண்கடுகு வெண்குங்கிலியத்தை பவுட்ரு பண்ணி அதையும் அந்த மிளகு அதை மூணையுமே சேர்த்து நீங்கள் சாம்பிராணியில் போட்டுடலாம். வீடு முழுவதும் காட்டணும். வீடு முழுவதும் மூளை முடுக்க அத்தனை இடத்துலையும் காட்டிட்டு அதற்கு பிறகு தான் கொண்டுட்டு போய் வெளியில் வீட்டுக்கு வெளியே இதை வைக்கணும். அது மாதிரி போடுறப்ப நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். ஏன்னா நம்ம வெளியில் வந்து வைக்கிறோம், நில வாசலில் வைக்கிறப்ப இந்த பிரபஞ்சம் மூலம் நமக்கு நல்ல ஒரு நேர்மறை சக்தி வீட்டில் பெருகுவதற்கு இந்த பொருட்கள் துணையாக இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.